ஒருவர் மீது இன்னொருவர் வந்து பழி தூற்றினாலோ இல்லை வேறு வகையில் ஒருவர் மீது ஒரு மாறுபட்ட அபிப்பிராயம் வரும் பொழுதோ நாம் வந்து விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் பழி சுமத்தியவர் என்ன நோக்கத்தில் பழி சுமத்துகிறார், அது உண்மைதானா, இவருக்கும் அவருக்கும் விரோதம் உண்டா, இதெல்லாம் நாங்கள் அலுவலகத்தில் பணியாற்றிய பொழுது அதையெல்லாம் சிந்தித்து அப்படியெல்லாம் செயல்படுவோம். எவர் வந்து பழி சொல்லப்படுகிறாரோ இழி கெட்டவர் என்று சொல்லப்படுகிறாரோ அவர் பெரிய செயலாக்கத்தில் சிறந்தவராக இருப்பார். சிறு சிறு தவறுகள் தான் இருக்கும். இவன் எவன் பழி சொல்கிறானோ இவனால் எதுவுமே முடியாது, இப்படியெல்லாம் இருக்கும். ஆக வந்து எந்த குற்றச்சாட்டும் வந்து ஒருவர் மீது ஏற்பட்டால் அவருக்கு வந்து தன்னிலை விளக்கம் கொடுக்கணும். இதை விட முட்டாள்தனம் உலகத்திலேயே கிடையாது. யார் வந்து குற்றம் சாட்டப்படுகிறார்களோ இந்த தவறை செய்தார் என்று சொல்லி அவருக்கு ஐயா நீங்கள் ஏன் இப்படி வந்து தவறு செய்தீர்கள் என்று சொல்லி உங்களுடைய விளக்கத்தை கொடுங்கள் என்று பிறகுதான் ஆராய்ந்து அரசன் தீர்ப்பளிக்க வேண்டும். இங்கே பாருங்க, அந்த பல்லவன் என்ன செய்கிறான், நாவரசர் மேலே வந்து பொய் சொல்கிறாங்க, பழி சுமத்துறாங்க, அவர்களை வந்து கொண்டு நிறுத்துகிறாங்க. ஐயா நீங்கள் எதற்காக இந்த சமயத்தை விட்டு சென்றீர்கள், உங்கள் தர்மசேனர் என்று உயர்ந்த நிலையிலே வைத்து தானே எல்லோரும் போற்றி கொண்டிருந்தார்கள், நானும் வந்து போற்றி கொண்டிருந்தேன், என்ன காரணத்தால் நீங்கள் இங்கே சைவத்தை நாடி சென்றீர்கள் என்று சொல்லி ஒரு விளக்கம் கேட்க வேண்டும் கேட்க வேண்டுமா இல்லையா? எதையுமே கேட்கல. எவன் வந்து குற்றம் சுமத்தினானோ அவன்கிட்டே இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கிறது என்று கொடுப்பது என்று அவர்களை வினவி அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை தண்டனையாக ஆணையிடுகிறான். இதை விட வந்து இழிந்த செயலே இல்லை. இப்போ இப்பொழுதும் மக்கள் அப்படிதான் இருக்கிறார்கள். நம்மோடு பழகக்கூடியவர்களாக இருக்கட்டும், நம்மை அறிந்தவர்களாக இருக்கட்டும், முழுமையாக உணர்ந்தவர்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு த தவறான ஒரு சிந்தனையால் வந்து மாறுபடுகிறார்கள். நம்மை நம் மீது வந்து பழி சுமத்துகிறார்கள், வெளியே ஏதாவது சுற்றி திரிகிறார்கள். அது இறைவன் ஒன்று இருக்கிறான். என்ன சொல்கிறாங்க, எவ்வளவெல்லாம் சேக்கிழாருக்கு எந்த உணர்வு இருந்தால் பாருங்க. அருள் கொண்ட உணர்வின்றி, இந்த மன்னனுக்கு வந்து அருள் கொண்ட உணர்வு இல்லாமல் கொடிய அமன் சார்பால் கெடு மன்னன், அதாவது சார்ந்ததன் வண்ணமாகும் இருந்தால் கொடியோர்பால்னா கொடிய சிந்தனைபால் சார்ந்தாலே அறிவு கெட்டு போயிடும். பெருகு சின கொடுங்கோலன், மதிகெட்ட மன்னவன். அந்த பல்லவன் வந்து இவருக்கு தண்டனையை வந்து அவன் என்ன சொல்கிறானோ அதை கேட்டு நிறைவேற்றுங்கிறான் இல்லையா. மதிகெட்ட மன்னவன், புலைத்தொழிலோன், இதை விட என்ன சொல்ல முடியும். மேன்மை நெறி விட்ட வேந்தன், அரும்பெரும் பாவத்தவன், பொல்லாங்கு புரிந்து ஒழுகும் பல்லவன். இவ்வாறாக பலவாறாக இந்த சொற்றொடர்களை எல்லாம் சேக்கிழார் பெருமான் அந்த பல்லவ மன்னன் மீது ஏற்றி சொல்கிறார் என்றால் நாம் எல்லாம் புரிய வேண்டும், நாமும் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் மேல் பழி சுமத்துவது என்றால் தன்னிலை விளக்கம் இல்லாமல் நாம் வந்து முடிவு செய்யக்கூடாது. கோமல் சேகர் விடைபெறுகிறேன்.